வணக்கம், CHRIS LAND PROMOTER. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது நாகர்கோவில் பறக்கை பகுதியில் ஒரு சப் ரோட்டில் ஒரு அழகான வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. 1.75 சென்டில் ஒரு 3 பெட்ரூம் கொண்ட வடக்கு திசையை பார்த்து இந்த வீடு சூப்பராக அமைச்சிருக்காங்க. ஒரு புதிய வீடு தான், ரோட்டு பக்கத்திலே இருக்குது. நல்லா கார் பார்க் வசதி, வீடு அழகான எலிவேஷன், நல்ல கலரெல்லாம் நீட்டாக போட்டு எடுத்து அழகாக பண்ணியிருக்காங்க. வீட்டு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஃபால் சீலிங்கெல்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க. கிச்சனில் உங்களுக்கு நீட்டாக அழகாக பண்ணியிருக்காங்க. வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு பறக்கை ஏரியாவில் நீங்கள் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாக நமக்கு ஓனர் தான், உங்களுக்கு பேசி ஒரு நல்ல ப்ரைஸில் அழகான வீடை வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும்.